உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், தேவேந்திரனுடைய விமானம் ஒரு முறை விண்ணிலே பறக்க தடங்களை உண்டாக்கியது. விண்ணிலே பறக்கவில்லை. அதனால் தேவேந்திரன் ஒரு சங்கடகர சதுர்த்தியிலே விநாயகரை நோக்கி விரதம் இருந்தார். மீண்டும் அது விண்ணிலே பறக்க ஆரம்பித்தது. அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான துன்பங்களும் துயரங்களும் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பன்னிரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆனி இருபத்தி எட்டாவது நாள். இன்றைய விசேஷம் திருவோண விரதம், காஞ்சிபுரம் வரதராஜ ஜேஷ்டாபிஷேகம், திருத்தங்கல் நின்ற நாராய நாராயண பெருமாள் தேர், ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரிய பெருமாள் புறப்பாடு, துவீதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. திதி துவிதியை நள்ளிரவு இரண்டு நாற்பத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் காலை எட்டு நாற்பத்தி ரெண்டு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் புனர்பூசம் சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்கள் அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வி தடை நீக்கும் பிரம்ம ஹத்தி தோஷ பரிகாரம். கற்றவர்களுக்கே சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கல்லாதவர்கள் குடத்துக்குள்ளே வைத்த விளக்காகவே காலம் கழிப்பார். பிறக்கும் பொழுது பெரும்பாலானவர் ஜாதகத்திலே குருச்சந்திர யோகம் வரும். அதாவது குருவும் சந்திரனும் பார்வை பெற்றுக் கொள்வார். ஜாதகத்தில் இந்த நிலை இருந்தால் பிள்ளைகள் நன்றாக படிப்பார் என்று மட்டும் சொல்லி விடுவார்கள். உயர்கல்விக்கு தடையாயிருக்கும் பிரம்மஹத்தி தோஷம், ஊழ்வினை தோஷம், சூரியன் பகை பெறுதல் போன்ற நிலைகளை கண்டறிய தவறி விடுவார்கள். எவ்வளவுதான் குருச்சந்திர யோகம் இருந்தாலும் பாதகமான தசைகள் நடக்கும் பொழுது கல்வியை கெடுத்துவிடும். எனவே உங்கள் பிள்ளைகளின் ஜாதகத்தை உங்கள் பகுதியில் உள்ள நல்ல ஜோதிடரிடம் காண்பித்து எந்த தசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இனி குருச்சந்திர யோகம் ஜாதகத்தில் எப்படி அமைந்திருந்தால் அதனுடைய அமைப்பு எப்படி என்பதை காண்போம். ஒருவர் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, குரு பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்து பலம் பெற்று அமைவது, குருவுக்கு ஏழாவது இடத்திலே சந்திரன் பார்வை பெற்று பலம் பெறுவது குருச்சந்திர யோகம் என்று அழைக்கப்படும். அல்லது குரு பகவான் ஒன்பதாம் பார்வையால் சந்திரனை பார்த்தாலும் குருச்சந்திர யோகம் ஏற்படும். இது போன்ற ஜாதகம் அமைய பெற்றவர் எப்பொழுதும் பணம் சம்பாதிப்பார்கள். மற்றவர்கள் இவர்களுக்கு வாக்குக்கு கட்டுப்படுவார். எப்பொழுதும் இவர்கள் குலதெய்வம் துணை நிற்கும். மனைவி மற்றும் பெண் மக்களால் நன்மை உண்டா. கல்வி கற்கும் காலத்தில் சிறிது விளங்கி சிறந்து விளங்கி பின் உயர் பதவியிலும் அமர்வார். அதே நேரத்தில் குரு பகவானையும் சந்திர பகவானையும் பாவகிரகங்கள் பார்த்தால் அனைத்தும் எதிர்மறையாக போய்விடும். கல்வியிலே சிறப்பு ஏற்படாது, வேலை வாய்ப்புகள் தடை உண்டாகும். எனவே குருச்சந்திர யோகத்தை மட்டும் பார்க்காமல் மற்றவற்றையும் பார்க்க வேண்டும். அதற்கு உண்டான பரிகாரங்களை செய்து பயனடைய வேண்டும். முதலாவது பரிகாரம், பிள்ளைகள் உயர்கல்வி பயிலும் போது ஓரிடத்தில் ஒரு மணி நேரம் கூட உட்காராமல் எப்பொழுதும் அலைவாயும் நெஞ்சத்தோடவே விரக்தியோடு இருப்பார். அவர்கள் ஜாதகத்திலே சனி பகவான் குருவை பார்க்கிறார் என்று அர்த்தம், அல்லது குரு பகவான் சனியை பார்க்கிறார் என்று கொள்ள வேண்டும். அத்தகைய ஜோசியத்தை உள்ளவர்கள் பிரம்மஹத்தி தோஷத்தை பெறுகிறார்கள். அதற்கு உரிய பரிகாரத்தை பெற கும்பகோணம் அருகே திருவிடை மருதூரில் மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் உள்ளது. இங்கு எல்லா நாட்களிலும் தோஷ நிவர்த்தி பரிகாரம் செய்வார். பிரம்மஹத்தி தோஷம் செய்ய வேண்டும் என்று பரிகார கட்டணத்தை செலுத்தி இதில் பரிகார பொருட்களை முழுவதும் தருவார்கள். உரிய ரசீதியும் தருவார். தனியாக கட்டணம் கிடையாது. அந்த ஆலயத்திற்கு உரிய தொலைபேசி எண்ணிலே தொடர்பு கொண்டு முன் பதிவு செய்து நீங்கள் செல்லும் பொழுது உங்களுக்கு நல்லபடியாக பூஜை அமையும், உங்கள் பரிகாரமும் வேலை செய்யும். இரண்டாவது பரிகாரம், பிரம்ம ஹத்தி தோஷம் இல்லாதவர்கள் அருகில் உள்ள அயகிரிவரை வணங்கி வர கல்வி நிலை உயரும். மூன்றாவது பரிகாரம், வாய்ப்புள்ளவர்கள் திருவாரூர் போலம் அருகிலே கூத்தனூர் உள்ள சரஸ்வதி ஆலயம் சென்று வணங்கி வர குருச்சந்திர யோகம் வளம் பெறும். நாளைய தினம் யாராருக்கெல்லாம் உயர் பதவி பெறுகின்ற வாய்ப்பு கிடைக்கும், அப்படி உயர் பதவி பெற்றால் அது நிலைத்திருக்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை நாளைய பரிகார தொடரிலே நாம் காண இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஜோதிடத்தை பற்றி கற்றுக்கொள்கின்றோம், ஜோதிடத்தை பற்றி தெரிந்து கொள்கின்றோம். இதனால் பிறருக்கு வழிகாட்டுவோம், அவர்களை வளம் பெற செய்வோம். அதே நேரத்தில் நம்மை ஆராய்ச்சி செய்யும் இந்த குறிப்புகள் மிக சிறப்பாக உதவி செய்யும். சுருக்கமாக சொல்ல போனால் இந்த கிரக இணைவுகளை நாம் தெரிந்து கொண்டால் பிறருக்கு வழிகாட்டும், நமக்கு வழி தெரிந்து கொள்ளவும் உதவும். இன்றைய தினம் பன்னிரெண்டாவது பாவம் என்று சொல்லப்படுகின்ற மோட்சஸ்தானம், விரயஸ்தானம், அயன சயனஸ்தானம் என்றெல்லாம் கூறுகின்ற படுக்கை ஸ்தானம். இதிலே லக்ன வாரியாக நாம் பன்னிரெண்டாம் அதிபதி எங்கே இருந்தால் என்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ லக்னம் குரு பன்னிரெண்டில் ஆட்சி பெற்றால் சுப விரயங்களை உண்டாக்குவார். அவர்களுடைய தசாவிலே அவர்கள் வெளிநாடு செல்வார்கள், புராணத்திலே ஆர்வம் உண்டா. ரிஷப லக்னத்துக்கு பன்னெண்டு கூறிய செவ்வாய் பன்னிரெண்டாவது இடத்திலே ஆட்சி பெற்றால் இடது கண்ணிலே கோளாறு ஏற்படும். சகோதர சகோதரி ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள். தசாவில் நிறைந்த செலவுகள் உண்டாகும். மிதுன ராசியை மிதுன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு சுக்கிரன் பன்னிரெண்டில் நின்றார். அதாவது மிதுன லக்னத்திற்கு ரிஷபத்திலே சுக்கிரன் நின்றார். பெண்களுக்கு நிறைய செலவு செய்வார். வாகன வசதி இருக்கும், வெளிநாட்டுக்கு செல்வார்கள். அயன சயன வசதி இருக்கும், வெளிநாட்டுக்கு செல்வார்கள். அயன சயன சுகம் குறை இருக்காது. தசாவில் சுப விரயமாகும். kadagam பதி பன்னிரெண்டாவது வீடாக திகழ்கின்ற மிதுனத்திலே புதன் வீற்றிருந்தார். கல்வியை முறையாக பூர்த்தி செய்வார். ஆனால் கல்வியால் எந்த பயனும் இல்லை. தசாவில் அலைச்சல், தொழில் நஷ்டம், மரண அவஸ்தை, தாய் மாமனால் தொல்லை போன்றவை உண்டா. simmam சிம்ம லக்னத்தை பொறுத்த மாட்டில் பனிரெண்டாவது வீடு கடகத்திலே சந்திரன் நின்றார். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். தாய் வழி சொத்து விரயமாகும். நீர் சம்பந்தப்பட்ட நோய்களும் இந்த தசாவில் ஏற்படும். அடுத்தது kanni. kanni லக்னத்துக்கு பன்னிரெண்டாவது இடமாய் திகழ்கின்ற சிம்மத்திலே சூரியன் வீற்றிருந்தார். தந்தையை விட்டு பிரிந்து வாழ்வார்கள். தசாவிலே தந்தைக்கு சில விரயங்கள் ஏற்படும். தசாவில் அவ்வளவு பிரயோஜனம் இல்லை. thulam பன்னிரெண்டிலே புதன் நிற்க வெளிநாட்டு தொடர்பு கிடைக்கும். அதன் மூலம் சில நல்ல பலன்கள் தசாவிலே அடைய முடியும். தசாவில் ஆன்மீக காரியங்கள் மிகுந்து ஈடுபாடு உண்டாகும். விருச்சக லக்னத்திற்கு சுக்கிரன் பன்னிரெண்டில், அதாவது துலாமிலே நிற்க மனைவிக்காக கணவன் நிறைய செலவு செய்வார். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு தோன்றும். தசாவில் உடல் உபாதைகள் உண்டாகும். dhanusu லக்னம் செவ்வாய் பன்னிரெண்டிலே நிற்க நிறைய பணம் செலவழிப்பார். கடனை அடைக்க முடியாமல் திணறுவார். makaram குரு பன்னிரெண்டில் நிற்க குழந்தைகளால் பிரயோஜனம் இல்லை. கடுமையாய் உழைப்பார். அந்த குரு தசாவிலே ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு உண்டாகும். kumbam சனி பன்னிரெண்டிலே நிற்க உழைப்புகள் அதிகமாகும். அதுக்கேற்ற பலன் இருக்காது. நாணயம் தவற மாட்டார். பூர்வீக சொத்து விரயமாகும். meenam சனி பன்னிரெண்டில் நிற்க தேவையற்ற விரயம் ஏற்படும். கடன் வாங்குவார்கள். அதனை திருப்பி கொடுக்க முடியாமல் திணறுவார். பன்னிரெண்டாம் அதிபர் பலம் பெற்றிருந்தால் தசாவில் யோகம் இல்லை. நீச்சம் பகை பெற்றாலும் தசாவில் யோகம் இல்லை. அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த ஸ்தான அந்த ஸ்தான காரகத்தினுடைய பலன்கள் கெடும். பொதுவாக எந்த வீட்டில் நிற்க நல்ல பலன்கள் செய்வது இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய தினம் லக்ன பாவத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது லக்னத்திலே, அதாவது முதலாவது வீட்டிலே யாரார்கள் இருந்தால் என்னென்ன பலன்கள், லக்னத்திலே எந்த கிரகங்கள் இருந்தால் என்ன பலன், சந்திரன் நின்றால் என்ன பலன், சுக்கிரன் நின்றால் என்ன பலன், புதன் நின்றால் என்ன பலன் என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே குரு மற்றும் சுக்கிரனின் சக்தி வாய்ந்த ராஜயோகம் நான்கு ராசிக்காரர்களுக்கு செல்வம், பதவி, மரியாதை கிடைக்கும். ஆடி மாதம் இன்னும் சில நாட்களிலே தொடங்க போகிறது. இதனிடையே ஜூலை மாதத்திலே கடைசி நாட்களில் சுக்கிரனும் குருவும் சேர சேர்க்கை தரப்போகின்றனர். இதனால் தற்பொழுது கஜலட்சுமி ராஜயோகம் உருவாகப் போகிறது. உண்மையில் குரு மிதுன ராசியிலே பெயர்ச்சியடைகின்றார். இந்த நிகழ்வு வரும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி நிகழப்போகிறது. இந்த நாளிலே சுக்கிரன் மிதுன ராசியிலே பெயர்ச்சியடைகின்றார். இந்த வழியில் மிதுன ராசியிலே குருவும் சுக்கிரனும் சேர்க்கை கஜலட்சுமி ராஜயோகத்தை உருவாக்கும். இந்த யோகம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரை நீடிக்கும். இந்நிலையிலே ஆடி மாதம் நிகழப்போகும் இந்த கஜலட்சுமி ராஜயோகம் rishabam, kadagam உள்ளிட்ட சில ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையிலே திடீர் மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. எனவே எதிர்வரும் இந்த கஜலட்சுமி ராஜயோகத்தால் எந்தெந்த ராசிக்காரர்கள் நல்ல பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு கஜலட்சுமி ராஜயோகத்தால் சிறப்பான நன்மைகள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். தலைப்பட்ட வேலைகள் அனைத்தும் நிறைவேறும். மரியாதை அதிகரிக்கும். பழைய ஆசைகள் நிறைவேறும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் முழுமையாய் இருக்கும். வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்புகளும் உள்ளன. தொழிலிலே சில அரசு வேலைகள் கிடைக்கும். குடும்ப உறவுகள் மேம்படும். simmam. கஜலட்சுமி ராஜயோகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்மையை மட்டுமே தரும். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடுகள் மூலம் மிகப்பெரிய நன்மைகளை தரும். குடும்பத்துடன் நல்ல நேரத்தை அனுபவிப்பீர்கள். நிதி நிலைமை மேம்படும். வேலையிலே பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலிலே இருக்கும் செல்வம் அதிகரிக்கும். காதல் விஷயங்கள் தீர்க்கப்பட்டு வெற்றிக்கான வழிகள் கிடைக்கும். அடுத்தது kanni. கஜலட்சுமி ராஜயோகம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு சிறப்பு சலுகைகளை தரும். வேலையிலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான கதவுகள் திறக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நிலுவையிலே உள்ள பணம் திரும்ப பெறுவீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். மூதாதையார் சொத்துக்களால் நன்மை கிடைக்கும். குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். மரியாதை மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். அடுத்தது kumbam. கும்ப ராசிக்காரர்களுக்கு கஜலட்சுமி ராஜயோகம் நல்ல காலங்களை தரும். நிதி நிலைமை வலுவாக இருக்கும். அதிர்ஷ்டம் முழுமையாக உங்கள் பக்கம் இருக்கும். வேலையிலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்பு உள்ளது. மாணவர்கள் கல்வியிலே மகத்தான வெற்றியை பெறுவார்கள். காதல் உறவுகள் மேம்படும். சிக்கி தவிக்கும் பணம் கிடைக்கும். திடீரென்று பணம் பெறுவதற்கான பாதை திறக்கலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட தகவல்கள் அனைத்தும் பொது கருத்தே. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, இஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஜூலை மாத பலாபலன்கள் ஏற்கனவே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மைகளையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய இந்த கடைசி பகுதி என்னவென்றால், பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒரு ராசிக்கு பிறகு மற்ற ராசி என்ற விதத்திலே இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புதியவர்கள் நட்பால் உற்சாகமடைவீர்கள். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் இழந்த உரிமையை பெறுவீர்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள்.
அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புதியவர்கள் நட்பால் உற்சாகமடையும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். நீண்ட நாட்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் இழந்த உரிமைகளை பெறுவீர்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்றன. ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். எதையும் தாங்கும் மனோபலன் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தாங்கும் மனோபலமும் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்ட தினமாக திகழ்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்தி திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். நன்மை நடக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்றப்பொலிவு கூடும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். நன்மை நடக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். அரசு காரியங்கள் சாதகமாய் முடியும். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பழைய கடன்களை தீர்க்க புது வழியை யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு காரியங்கள் சாதகமாய் முடியும். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன்களை தீர்க்க புது வழியை யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகை மூலம் லாபம் அடைவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள், நண்பர்கள், நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம்.
அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் நண்பர் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் வாதம் வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவருடைய வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக்கொள்ளார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்ற வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றியிருப்பவர் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். புது பொருள் சேரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்ப நினைத்தது நிறைவேறுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றியிருப்பவர் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். புது பொருள் சேரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்ப நினைத்தது நிறைவேறுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வது. திடீர் பயணங்களால் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவு கருத்து வேறுபாடுகள் வந்து நீக்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சந்திப்பு. உத்தியோகத்தில் சூட்சுமங்களை முறியடிப்பு. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவும் கருத்து வேறுபாடுகள் வந்து நீக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சந்திப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் சூட்சமங்களை முறியடிப்பீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பார்த்த இடத்தில் நல்ல செய்தி வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சூடு பிடிக்கும்.
உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உழைப்பை கூட்ட வேண்டும், தெய்வ பக்தியை கூட்ட வேண்டும், பொறுமை அதிகமாக தேவை. இன்று யார் விஷயிலும் நீங்கள் உங்கள் மூக்கை நுழைக்கக்கூடாது. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பண வரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பி திடீர் யோகம் கிட்டுகின்றன. பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத பண வரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.